வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் வடக்கில் வசந்தம் வீசும் என்று சொல்லி மதிப்புக்குரிய கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவடைந்த பிற்பாடு ஊடகங்களை சந்தித்த போது இந்த விஷயத்தினை வந்து சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாகவும் அடுத்தது எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் பதிமூன்றாம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வந்து நடைபெற்றிருக்குது. இந்த கூட்டம் தொடர்பாகவும் இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நீங்கள் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரைட், முதலாவதாக இந்த விஷயம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வடக்கில் வசந்தம் வீசும் என்று சொல்லி மதிப்புக்குரிய கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வந்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவடைந்த பிற்பாடு பத்திரிகையாளர்களை சந்தித்த போது இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அவர் என்ன மேலும் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த கூட்டத்தில், அதாவது இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதற்கு முதல்ல, அதாவது இந்த அரசாங்கம் அல்ல, இதற்கு முதல் முன்னம் இருந்த அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கு. அதாவது இந்த அனுர் அவர்கள் இந்த அரசாங்கம் இல்லாமல் இதற்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் வடக்கில் சில ப்ரொஜெக்டுக்குன்னு சொல்லி நிதிகள் ஒதுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள் தொடர்பான அபிவிருத்தி திட்டங்கள், அதாவது ஒரு ஒரு அபிவிருத்தி திட்டங்களுக்குன்னு சொல்லி சில கட்டிடங்கள் கட்டுறதுக்கு, சில அரச கட்டிடங்கள் கட்டுறதுக்கு, சில மக்களுக்குரிய விஷயங்களை செய்யறதுக்குன்னு சொல்லி சில அபிவிருத்தி திட்டங்களுக்குன்னு சொல்லி அரசாங்கத்தினால நிதி ஒதுக்கி இருப்பாங்க. அந்த நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா ஏன்னு சொன்னால், இப்போ கூட நாங்கள் சில இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில அரச கட்டிடங்கள் வந்து அரவாசியிலே நிற்குது. சில கட்டிடங்கள் வந்து கட்டப்பட்டு பெருசாக மக்கள் பாவனைக்கோ அல்லது வேறு அரசாங்கத்தின் பாவனைக்கோ பயன்படாமல் ஒரு ஒரு பாவனைற்ற நிலையில் காணப்படுது. சில கட்டிடங்கள் வந்து அரவாசியிலே நிற்கிற மாதிரி இருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் வடக்கில் வந்து கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது காசு அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது, அந்த காசை வைத்துக்கொண்டு செய்ய வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் செய்யப்படாமலும் அரவாசி செய்த பாட்டிலையும் வந்து சில இடங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாகும். ரைட், மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டிருக்கு. அதாவது இப்போ இதுக்கு முன்னே இந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அரசாங்கத்தில் பீரியட்ல கொடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், இனி வரும் காலங்களில் என்ன மாதிரியான புது புது அபிவிருத்தி திட்டங்கள் வந்து கொண்டு வர வேணும்னு சொல்லி இது தொடர்பாக வந்து கலந்துரையாடப்பட்டிருக்குது. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து கதைச்சிருக்காங்க என்னன்னு சொன்னால், வெள்ள அனர்த்தம் தொடர்பில் எங்களுக்கு தெரியும். இதுக்கு முதல் வந்து அந்த ஃபெங்கல் புயலாக இருக்கட்டும், இல்லாட்டி இதுக்கு பிறகு ஃபெங்கல் புயலுக்கு பிறகு கூட மழை வந்து யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்குது. இதனால் வந்து நிறைய இடங்களில் வந்து வெள்ளங்கள் தேங்கி இருக்குது. வெள்ளத்தால் நிறைய வருத்தங்களும் வந்து வந்து கொண்டிருக்குது. அதாவது வித்தியாசமான காய்ச்சல்கள், இந்த எலிக்காய்ச்சல் போன்ற வருத்தங்களும் வந்து கொண்டிருக்குது. ரைட், அப்போ இந்த வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாகவும் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்குது. அதாவது இந்த வெள்ள அனர்த்தங்கள், இந்த வெள்ளம் வந்து நிறைய இடங்களில் தேங்கி நிற்குது. இந்த வெள்ளம் தொடர்பாக நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதற்காக சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் கோரப்பட்டிருக்குது. அதாவது இந்த வெள்ளங்களுக்கு தீர்வு காணும் முகமாக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி வந்து கோரப்பட்டிருக்குது. இந்த நிதி கிடைக்குமாக இருந்தால், வடக்குக்கு இந்த நிதி கிடைக்குமாக இருந்தால் அந்த நிதியினை வைத்துக்கொண்டு நிறைய வேலை திட்டங்களை வந்து முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்படி முக்கியமான சில வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கு. இதை தாண்டி எங்களுக்கு தெரியும், அங்கே இதுக்கு முதல்ல வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், நிறைய செய்திகள் வந்து பார்த்துருக்கிறோம். வைத்தியர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் அவர்களும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களும் இருவரும் முரண்பட்ட விடயங்கள் எங்களுக்கு தெரியும். வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியும். அப்போ இருவருமே வந்து அங்கே இருந்திருக்கார்கள், அந்த கூட்டத்தில் வந்து இருவருமே பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு மதிப்புக்குரிய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் பதில் சொல்லியிருந்து, அந்த பதில் தொடர்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடியதாக இருந்து நிறைய யூடியூப்ல நாங்கள் பார்த்தோம். நிறைய விஷயங்களை போட்டிருந்தாங்க. அதாவது இவருடைய இப்படியான கேள்விகளுக்கு வந்து இவர் இப்படியா பதில் சொன்னார், அது நாங்கள் இது இதில் வந்து நான் அந்த விஷயத்தை அப்படியே சொன்னேன்னு சொன்னது வந்து ஒரு பக்கச்சார்பாக இருக்குது. மீன்ஸ் நிறைய வீடியோஸ், நிறைய செய்திகள், நிறைய ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு பக்கச்சார்பாக இருந்தது. ஒரு ஆள் சைட் மட்டுமே வந்து இருந்த மாதிரி இருந்தது நிறைய விஷயங்கள். அப்போ அதனால் நான் இதுக்கு முதல் ஒரு போட்ட வீடியோவும் எனக்கு தெரியும், நான் வந்து யாருக்குமே பக்கச்சார்பாக இல்லை. அதுலேயும் வந்து நான் சொல்லியிருந்தேன், யாருக்குமே வந்து நான் பக்கச்சார்பாக கதைக்கல. ஆனால் அதை கூட நிறைய பேர் வந்து நான் பக்கச்சார்பாக இருந்ததாக சொல்லியிருந்தீர்கள். நான் யாருக்குமே பக்கச்சார்பாக இல்லை, எந்த பார்வையில் படுற விஷயத்தை தான் நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ரைட். அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களால் மதிப்புக்குரிய பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் கேள்வி கேட் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு அவர் வந்து பதில் சொல்லியிருந்தார். என்ன மாதிரியான பதில் சொல்லியிருந்தார் என்று சொன்னால், அவர் சொன்ன பதில் கூட ஒரு ஒரு சர்ச்சையான பதில் என்று கூட சொல்லலாம். ஒரு கொஞ்சம் வித்தியாசமான பதிலாக தான் இருந்தது. அவர் என்ன சொல்லியிருந்தார் சொன்னால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் உள்ளன. நோயாளிகளுக்கு மாத்திரமன்றி பல உயர் அதிகாரிகளும் அவர்களை தொடர்பு கொண்டு சேவையினை பெறுகின்றனர். வைத்தியசாலை நோயாளர்களை பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்க அதை விடுத்து எம்மை அச்சுறுத்தி அல்லது ஊழியர்களை அச்சுறுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் அல்லது அது கடவுளாக இருந்தாலும் உள்ளே வர அனுமதி கிடையாது என்று சொல்லி தெரிவிச்சிருக்கிறேன். இவர் இவ்வாறு குறிப்பிட்ட விடயம் வந்து சற்று வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது மதிப்புக்குரிய பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் இவ்வாறு பதிலளி பதிலளித்தது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் தற்பொழுது மக்களுக்காக நிறைய இடங்களில் வந்து நிறைய கேள்விகளை எழுப்பி கொண்டு வாரார். இதில் வந்து நிறைய விமர்சனங்களுக்கு ஆளாகிறார், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியும் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் மக்களுக்காக நிறைய இடங்களை வந்து குரல் கொடுத்து கொண்டு வாரார். இருந்தாலும் நிறைய இடங்களில் வந்து அவர் விமர்சனங்களையும் சந்திச்சு கொண்டு தான் வாரார்.
இந்த கூட்டத்திலேயும் அவர் எழுப்பிய கேள்விகள் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய கேள்விகளாக இருந்தாலும் அங்கு அவர் எழுப்பிய கேள்விகள் தொடர்பாகவும் நிறைய விமர்சனங்கள் வழியால் வந்து கொண்டான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து யாருக்கும் பக்கச்சார்பான ஆள் இல்லை, அதையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். என்னுடைய பார்வையில் சமூக வலைத்தளங்களில் நான் பார்த்த விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய சேனல்ஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, நிறைய தளங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பக்கச்சார்பாக அதாவது நிறைய ஒரு சில தம்ப்நெயில்ஸ் நான் பார்த்தேன்னு என்னென்னு சொன்னால் விதண்டாவாதமாக கேள்வி எழுப்பிய அர்ஜுனா, கூட்டத்தினை குழப்பிய அர்ஜுனா, அப்படிலாம் நிறைய தம்ப்நெயில்ஸ் வந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தா அதிரடியாக கேள்வி எழுப்பிய அர்ஜுனா, குழப்பமாக பதில் சொன்ன சத்தியமூர்த்தி, அப்படியெல்லாம் சில விஷயங்கள் வந்து அதாவது அவர் ஒரு சில நபர்கள் வந்து வைத்தியர் மதிப்புக்குரிய வைத்தியர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு சார்பாகவும், ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தோம்னு சொன்னால் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களுக்கும் சார்பாகவே சார்பாக இருக்குது. அதாவது ரெண்டு செட்டில் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்காங்க. ரெண்டு டூ டைப்ஸ் ஆஃப் ஆடியன்ஸ் இந்த மாதிரி ரெண்டு டைப்ஸில் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்காங்க. நம்மளுடைய சேனலில் வர இந்த வீடியோக்கள் வந்து நாம் திரும்பவும் சொல்கிறோம், நாம் வந்து யாருக்குமே பக்கச்சார்பானவர்கள் இல்லை. ரெண்டு பக்கம் இருக்கிற விஷயங்களையுமே வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சி கொண்டு கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நான் சொல்கிற மற்ற விஷயங்களையும் முழுமையாக கேட்டுவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.